இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். dear வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு மணி ஷோலையும் நம்ம கொடுத்த மாதிரி நமக்கு ஒரு செம்ம வின்னிங் இருந்துச்சு. ஒரு மணி ஷோவில் மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வந்துருந்துச்சு. அதே மாதிரி ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுவும் நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் கிடச்சிது. இன்றைக்கி என்ன நம்பர் அடித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு ஐநூற்றி இருபத்தி ஆறு, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒன்று ஆறுநூற்றி அறுபத்தி ஆறு, சரிங்களா? அதே மாதிரி எண்பத்தி நாலு முந்நூற்றி அறுபதுங்கிற நம்பர் தான் அடித்தாங்க. இந்த நம்பரை நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம அடுத்த ட்ரா அடுத்த ட்ரா நம்ம கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா? இதில் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் சி போர்டு ரொம்ப பர்டிகுலராக சொல்ல போனாக்கா இந்த ட்ரா ஒரு மணி ஷோ சாரி ஆறு மணி ஷோவில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுல அதுலேயும் நமக்கு சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பர்டிகுலராக இந்த ஆறு மணி ஷோவில் திரும்ப சொல்கிறேன், சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி ஏ போர்டு ஒரு ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நமக்கு கிடைக்கிது. இது என்ன நம்பருங்கிறதே பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறது கட்டாயமாக வின்னிங் வராமல் போகாது. செம்மையாக கொடுப்போம், ஆல் போர்டு அருமையாக கொடுப்போம். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். அந்தளவுக்கு தெளிவாக கொண்டு வந்து கொடுக்குறோன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கணக்கு எடுத்திருக்கோம்னு அர்த்தம், புரியுதுங்களா? நம்ம எவ்வளோ பர்ஃபெக்டாக சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அந்தளவுக்கு தெளிவாக கணக்கு எடுத்துருக்கிறோம். கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் கண்டிப்பாக வின்னிங் மிஸ்ஸே ஆகாது, எக்காரணத்தை கொண்டு மிஸ் ஆகாது. ஏன்னா நம்ம அந்த மாதிரி தெளிவாக எடுப்போம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம த்ரீ டிஜிட் வரைக்கும் அசால்ட்டாக தூக்கி கொடுத்துருக்கோம் நிறைய ட்ராவில், சரிங்களா? இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாறி மாறி வர்றதுனால நம்ம பண்ண முடியல. ஆனால் கண்டிப்பாக நம்ம கணக்குன்னு பிடிச்சி கப்புன்னு குடுமியை பிடிச்சிட்டோம் அப்படின்னா செம்மையாக விடவே மாட்டோம். கடைசி வரைக்கும் விடாமல் டம்மு டம்முன்னு பிடிச்சிட்டே இருப்போம். சூப்பராக வின்னிங் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் டியரில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஏ போர்டு வரக்கான வாய்ப்புகள் என்னென்ன நம்பர் இருக்குன்னா ஏழாம் நம்பருக்கான சான்ஸு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னங்க மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக ஏழுக்கு மூணு மூணுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு பாருங்கள். இருந்த இடத்துங்க நம்ம எப்போயுமே கொடுக்கக்கூடிய நம்பரை பற்றி உறுதியாக ஸ்ட்ராங்காக கொடுப்போம். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு தெளிவாக கணக்கு எடுத்துருக்கோம், அதனால் உரிய உறுதியாக கொடுப்போம். கணக்கு நமக்கு நான் எப்போயுமே வந்து நீங்கள் வந்து ஒரு நம்பர் வந்து இப்படி வருமா அப்படி வருமானு எந்த யோசனையும் பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் கால்குலேஷனில் வந்தால் மட்டும்தான் அதை கொடுப்பேனே தவிர, இல்லைங்க இந்த நம்பர் வந்துருச்சு அதுக்கப்புறம் இந்த நம்பர் வருமா அதெல்லாம் நான் கணக்கில் எடுத்துக்க மாட்டேன். அதுமாதிரி நிறைய பேர் பாருங்க, ரெண்டாம் நம்பர் வருதுங்க ஒன்றாம் நம்பர் வருங்களா அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. கணக்கு என்ன சொல்லுதோ எடுக்கணும். ஏன்னா டியரை பொறுத்த வரைக்கும் எப்படி வேணாலும் மாற்றுவாங்க, எப்படி வேணாலும் நம்பர் வரும். நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத நம்பர்லாம் ஆடுவாங்க. வந்த நம்பரே வச்சு கூட ஆடுவாங்க. அது நல்லா தெரிஞ்சுங்க. அந்த ஒரு தான் நூற்றி அறுபத்தாறுங்கிற நம்பர்லாம் திரும்ப திரும்ப ஆடிட்டு இருந்தாங்க. முந்நூற்றி எழுபத்தி ஏழுலாம் திரும்ப திரும்ப ஆடிட்டு இருந்தாங்க இல்லையா? அது மாதிரி தான் சொல்கிறேன். திரும்ப வந்து நமக்கு டியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த கணிப்பும் வச்சுக்க முடியாது. எல்லாத்தையும் மண்ணோட மண்ணாக்கிக்கிங்க. நீங்கள் கணக்கு என்ன சொல்லுதோ அதை மட்டும் செய்யுங்க. அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு என்ன கணக்குனா மூணுக்கு ஏழு மூணுக்கு அஞ்சு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் எட்டாம் நம்பர் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆறுக்கு எட்டுங்கிறது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு இங்கே மேட்ச் ஆகுது, வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்குது. உங்களுக்கு இதில் எட்டாம் நம்பருக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எட்டுக்கு பி போர்டு வந்து எட்டுக்கு ஜி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள், அதாவது நமக்கு வந்து ஆறாம் நம்பர் கிடச்சது, ஆறுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோங்க. ஜீரோ என்ன கணக்கில் வருதுன்னா ஆறாம் நம்பருக்கு ஜீரோ தான் வரும். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஜீரோ தான் வருது பார்த்தீங்களா? அது மாதிரி தான் சொன்னேன். ஆறுக்கு ஜீரோ ஜீரோக்கு ஆறுங்கிறது எவர் கிரீன் நம்பரு. அதனால் நம்ம அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. உங்கள் கணக்கில் சுத்தமாக வருதா கரெக்டாக வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தா கரெக்டாக நீங்கள் வைக்க வேணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு கரெக்டாக வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. ரொம்பவுமே ஸ்ட்ராங். ஆறு மணி ஷோவில் எனக்கு ஜீரோக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். மேட்ச் ஆகிறதுனால தான் நம்ம கொடுக்குறோம், ஏன்னா கொடுக்கவே மாட்டோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு நாலாம் நம்பருக்கான சோர்ஸ். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு ஜீரோவுக்கு நாலு, சரிங்களா? ஜீரோவுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஜீரோவுக்கு நாலுங்கிறது வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க, வந்த இடத்துங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோவுக்கு வந்தால் நாலு நம்பர் வரக்கு அதிகமான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் நம்ம ஜீரோவுக்கு நாலுங்கிற நம்பரும் கொண்டு வரோம். அதே மாதிரி ஜீரோவுக்கு ஆறுங்கிற நம்பரும் திரும்ப கொண்டு வரோம். திரும்ப ஆறாம் நம்பர் வருங்களான்னா ஜீரோவுக்கு ஆறுங்கிறது நமக்கு திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்க, இப்போ இந்த நம்பரில் ஆல் போர்டில் என்ன தாங்க நம்பர் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் வந்துடணும். எனக்கும் திரும்ப நாலாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எனக்கு அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எழுபத்தி நாலு ஐம்பத்தி எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, கணக்கில் வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நம்ம கணக்கு எடுத்திருக்கோம் அந்தளவுக்கு தெளிவாக, அதனால தான் கொடுக்குறோம். இல்லைன்னா கொடுக்கவே மாட்டோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு இன்றைக்கி கிடச்ச நம்பர் என்னென்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, சரிங்களா? இதுதான் நமக்கு எட்டு மணி ஷோவுக்கு கிடச்சது. எட்டு மணி ஷோவுக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதில் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இது கொஞ்சம் ஒயில்டாக ஆங்கிள் போகுது, ஒயில் சாரி ஓகே, இந்த மாதிரி வருது. இதில் வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினாறு நூற்றி அறுபத்தி ஆறு இது வந்து நமக்கு எட்டு மணி. இந்த ரெண்டு ரிசல்ட்டையும் பேஸாக வச்சு தான் நம்ம அடுத்த ரிசல்ட்டை கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னங்க வரப்போகுது, ஏ போர்டு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏ போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வரைக்கும் எனக்கு ரொம்ப இதில் வந்து ஜீரோக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோ தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஒன்றுக்கு ஜீரோன்னு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இது ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோ மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். எனக்கு பேசிக்காகவே ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோன்னு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர் என்னங்க ரெண்டு ரெண்டு போர்டுலையுமே ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா எனக்கு அப்படி மேட்ச் ஆகும் பாருங்கள். இங்கே வந்து ஏ ஏழு கொடுத்துருக்கோம், ஜீரோ கொடுத்துருக்கோம், அஞ்சு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கே ஜீரோ கொடுத்துருக்கோம், ஏழு கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது ரெண்டு போர்டுமே. உங்களுக்கு அப்படி வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்க, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டில் ஜீரோ அல்லது ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு வரும், வராமல் போகாது. மூணாம் நம்பருக்கு எப்படி வருதோ அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் இங்கே வரும், வராமல் போகாது. அதனால சொல்கிறேன் ஏ ஜீரோ அல்லது ஏழுங்கிறத நம்ம ஒன்றாம் நம்பருக்கு கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு வந்து நம்ம என்ன கொடுக்குறோம்? இன்றைக்கி ரெண்டு அடிக்கப்பட்ட நம்பர் ஆறாம் நம்பர் இல்லையா? பி போர்டில் ஆறாம் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. பி போர்டு ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான சான்ஸ். ஏன்னா ஆறுக்கு மூணுங்கிறதும் கொஞ்சம் எவர்கிரீனாக வந்து விழுகும், விழுகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி தான் கொடுக்குறோம். ஜீரோ ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி அடிச்சுக்கிறாங்க. ஒன்று ஆறு நூற்றி அறுபத்தி ஆறு. இந்த நூற்றி அறுபத்தாறுக்கு ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதாவது அறுபத்தி ஆறுன்னு வருது இல்லையா? அப்போ நூற்றி அறுபத்தாறு இல்லையா? இப்போ அறுபத்தி ஆறுக்கு நம்ம என்னங்கிறோம், ஒன்று ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோ ஏழும், ஆறாம் நம்பருக்கு மூணு நாலும் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக. இது எப்படிங்க நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி தான் ஆடுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இதில் சி போர்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து விழுகிறதுக்கான ஒரு நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பர். ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரு செம்மையாக வந்து மேட்ச் ஆகும். நீங்கள் ஆல் போர்டே நீங்கள் ரெண்டாம் நம்பர் தூக்குறது ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பரு வரக்கு வாய்ப்பு இருக்குது. முதல் ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம் மறுபடியும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், வருதான்னு பாருங்கள். எனக்கு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோ முப்பத்தி ரெண்டுன்னு வரணும், இல்லைன்னா ஜி ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அந்த மெத்தடாக தான் ஃபாலோ பண்ணுறோம். அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ட்ராவலில் மேட்ச் ஆகணும்னு காமிக்குது. உங்களுக்கு இதில் எப்படி வருதுன்னு தெரியல. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக மேட்ச் ஆகாமல் தான் நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரவே மாட்டோம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் எப்படின்னா உங்களுக்கு ஆறுக்கு இங்கே பாருங்கள், ஆறாம் நம்பர் வருது அப்படின்னா ஆறாம் நம்பருக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய ரெண்டு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதுக்கப்புறம் தான் நாலாம் நம்பர். சரிங்களா? இது மூணுமே, அதாவது நம்ம என்ன சொல்கிறோம்னா எப்பயுமே ஆறு ரெண்டு எட்டு நாலு இது மூணுமே ஒரே மாதிரியான மெத்தடான நம்பர். இது எப்பயுமே நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா இது வந்தால் இது வரும், இது வந்தால் இது வரும், மூணு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் நம்மளும் சொல்கிறோம். அந்த மாதிரி தொடர்ச்சியாக வரக்கூடிய நம்பர் தான் நமக்கு எப்பயுமே கிடைக்கும். அந்த மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ், நாலாம் நம்பருக்கான சோர்ஸ், அதே மாதிரி ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகணும்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கு இந்த ட்ராவுக்கு ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகுது. எட்டு மணி ஷோ இல்லையா? எட்டு மணி ஷோ கண்டிப்பாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. உங்களுக்கு இதில் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.